Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் ராகி வடை தாங்க. சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் உடலை வலு ஊட்டக்கூடிய சூப்பரான மொறு மொறுன்னு ஹெல்தியான ராகி வடை தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும் இந்த ராகி மாவு. ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. முருங்கைக்கீரையும் ராகி மாவும் அல்டிமேட் காம்பினேஷனுங்க. இது ரெண்டும் சேரும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 பச்சை மிளகா, 2 பெரிய சைஸ் வெங்காயங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா கூட ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்கங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ராகி மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ராகி மாவை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து உருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம், கீரை, உப்பு, அரிசி மாவு இதெல்லாமே இருக்குது இல்லைங்களா, ராகி மாவு, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து வடையை வந்து தட்டி எடுத்துக்கலாம். வாழை இலை எடுத்துக்கோங்க. அப்படி வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்துட்டு இதில் ஒரு சொட்டு எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால இந்த கவர் எடுத்துருக்கேன். இப்போ இந்த ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் மாவு உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கோ இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் வச்சுட்டு கையிலேயே நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தட்டினீங்கன்னா நல்லா சூப்பராக வருங்க. ஒரு மீடியம் சைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த கவரை எடுத்து நம்ம கையில் அப்படியே பரட்டி போட்டோம்னா நம்மளோட வடை வந்து சூப்பராக இந்த மாதிரி வந்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த கேழ்வரகு வடை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் ஹெல்தி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் டீ குடிக்கும் போதோ குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தபோதோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா குழந்தைங்களும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை டைமில் நல்லா மழை சொறு சொறுன்னு ஊற்றிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுப்பாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேழ்வரகு கூழ் செய்யும் போது சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கலனா மறக்காமல் போய் பாருங்கள். முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிது, நம்ம உடம்புக்கு எவ்வளோ சத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் முருங்கைக்கீரை மசியல் செய்யும் போது அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ பார்க்கலினாலும் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், பாருங்கங்க. சூப்பரான கிறிஸ்பியான சுட சுட கேழ்வரகு வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனே உடனே பார்க்க முடியுங்க. இன்னொரு அருமையான ஹெல்த்தியான ரெசிப்பியில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. பாய்.